உலகம் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
ஜெயக்குமார் பலராமன் டைரக்ஷனில் SA Rajkumar மியூசிக்கில் வர படம் வா பகண்டையா. விஜய் தினேஷ், ஆர்த்திகா ஹீரோ நடிச்சிருக்காங்க. இது ஜாதியை மையப்படுத்திய காதல் படம். விஜய் வசந்த் ரவி இசையமைத்து இயக்கியிருக்கும் படம் அறிவியல். இது தமிழின் முதல் முதல் ஏலியன் திரைப்படம் அப்படின்னு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அயலான் படத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி விளம்பரம் வந்திருக்குது. என்ன காரணம்னு தெரியலை, படம் பார்த்தா தெரியும். ஆனந்த் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் வர படம் டியர். ஐஸ்வர்யா ராஜேஷ் ஹீரோயின் நடிக்கிறாங்க. ரோஹிணி முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இது போக காளி வெங்கட், தலைவாசல் விஜய் ஆகியோர் இருக்காங்க. gv Prakash இசையமைத்து ஹீரோவாக நடிக்கிறார். இது ஒரு காதல் படம் அப்படிங்கிறது தலைப்பே சொல்லுது. விநாயக் வைத்தியநாதன் டைரக்ஷனில் பாரத் தனசேகரன் மியூசிக்கில் வர படம் ரோமியோ. vijay antony, Mirnalini Ravi hero heroine நடிச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனியின் ஹிட்லர், மழை பிடிக்காத மனிதன், அக்னி சிறகுகள் போன்ற படங்கள் ரிலீஸுக்கு தயாராகும் நிலையில் அதையெல்லாம் முந்திக் கொண்டு இந்த படம் வெளியாகிறது. இதில் vijay antony கூட தலைவாசல் விஜய், இளவரசு, யோகி பாபு ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு காதலை மையப்படுத்திய படமே. ஆனால் காதல் வித்தியாசமாக கொண்டு சொல்லப்பட்டிருப்பதாக இயக்குனர் சொல்லியிருக்கார். 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி வெளியான படம் பையா. lingusamy இயக்கியிருந்தார். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருந்தார். karthi, thamanna hero heroine பண்ணியிருந்தாங்க. ஜெகன், மிலிந்த் சோமன் ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இது ஒரு இளமை துள்ளலான காதல் கதை. யுவன் சங்கர் ராஜாவின் பாடல்கள் மிகவும் பிரபலமாகி படத்தின் வெற்றிக்கு துணை நின்றது. இந்த படம் இந்த வாரம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படங்கள் எல்லாமே 11/04/24 வியாழக்கிழமை அன்று ரம்ஜான் மற்றும் தமிழ் புத்தாண்டை குறிவைத்து வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.